அழுத்தி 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 கரித்தூள் கூட வைரமாகி விடுகிறது அல்லவா? அப்படித்தான் இந்த அழுத்தத்தை கொடுத்து கொண்டே இருந்தால் குழந்தைகளிலிருந்து வைரக்கற்கள் புறப்பட்டு வருவார்கள் என்பது ரொம்ப பழைய கால சிந்தனை. It may not be true. அழுத்தப்பட்ட எல்லா கரியுமே வைரமாகி இருந்தால் இந்த உலகம் முழுவதுமே வைரங்களால் தான் நிரம்பி இருக்க வேண்டும். ஏதோ அங்கொன்று இங்கொன்று தான் வைரங்கள் கிடைக்கின்றன. அப்ப பாக்கி கரி என்ன ஆனது? ஏன் நம்முடைய குழந்தைகளை நாம கோழிப்பண்ணை நடத்துவது போல ஒரு இடத்துல அடைச்சு இதை தான் படிக்கணும், இதை தான் செய்யணும், இப்படி மார்க் வாங்கின. அதுலயும் ரொம்ப முக்கியம், இங்க இருக்கிற பெற்றோர்களை நான் ரொம்ப பாராட்ட விரும்புறேன். இதிலிருந்து வெளியே வந்து எங்கள் குழந்தைகளுக்கு ஒரு இயல்பான வளர்ச்சியை கொடுக்கிற பள்ளிச்சூழல் வேண்டும் என்ற முடிவை நீங்கள் எடுப்பதற்கே நிறைய தைரியம் வேணும். அதனால உங்களை முதலில் மிகவும் நான் பாராட்டுகின்றேன். ஏன்னா நம்முடைய மனப்பான்மையே என்னன்னா மந்தை மனப்பான்மை தான். நாம ஒரு டிசிஷன் எடுக்கிறோம்னா எதனால எடுத்தோம்? இப்ப நான் வந்து கெமிக்கல் இன்ஜினியர் தான். நான் எதனால் கெமிக்கல் இன்ஜினியரிங் படித்தேன்? பிறந்த உடனேயே எனக்கு கெமிஸ்ட்ரி மேல அப்படி ஒரு ஆர்வம். என்னை கடவுள் படைத்ததே ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியை தெரிஞ்சு, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நான் எதற்காக இன்ஜினியரிங்க்கு அப்ளை பண்ணேன்னா ஒரே ஒரு காரணம் தான். பக்கத்துல கீதா அப்ளை பண்ணா, எதிர்த்தாப்புல சுஜாதா அப்ளை பண்ணா, அதனால நானும் அப்ளை பண்ணேன். அப்போ அது ரொம்ப சேஃப்னு நம்ம என்ன நினைக்கிறோம்னா, மற்றவர்கள் போன பாதையிலேயே போறதானங்க சேஃபா இருக்கும் என்று நினைக்கின்றோம். அப்போ இரு பாதைகள் இருக்கின்றன நண்பர்களே. வாழ்க்கையில எல்லா முடிவுகளுக்கும் முன்னால் இரு பாதைகள் இருக்கின்றன. The path that is comfortable and the path that is correct. எது வசதியானதோ அது ஒரு பாதை, எது சரியானதோ அது இன்னொரு பாதை. பெரும்பாலான சமயங்களில் வசதியான பாதையில் போக வேண்டும் என்றுதான் நாம் நினைக்கிறோமே தவிர சரியான பாதையில் போக வேண்டும் என்பதை நாம் நினைப்பதே இல்லை. ஆனால் இங்கே இருக்கிற பெற்றோர்கள் எல்லாரும் போற மாதிரி போயிட்டா நல்லா இருக்கும் என்று நினைக்காமல் எங்கள் பிள்ளைகளினுடைய மொத்த திறமையையும் வளர்த்தெடுக்கின்ற பள்ளிச்சூழல் வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிற உங்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஏன்னா நீங்க தான் பயனீர்ஸ். நீங்க போற பாதையில நீங்க முதல்ல போறீங்க, உங்களுக்கு முன்னாடி ரொம்ப பேர் கிடையாது. உங்க ஃபேமிலிலேயே எவ்வளவு பேர் சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் எதுக்குப்பா, இப்போ இருப்பதே போட்டி சூழல். பிள்ளைங்களை நீ 1ஆம் கிளாஸ்ல இருந்தே அடிச்சு பிடிச்சு முன்னேற மாதிரி வளர்த்தாதான் நாளைக்கு 12ஆம் கிளாஸ் வரும்போது 10 பேரை கீழே தள்ளிட்டு அவன் முன்னாடி வருவான். எதுக்கு இந்த ரிஸ்க்? இதை உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்களா இல்லையா? உங்க உறவுக்காரங்க சில பேர் சொல்லியிருப்பாங்க, யாரும் சொல்லலன்னு பக்கத்து வீட்டுக்கார ஆண்டி சொல்லியிருக்கோம்.
அதை மீறி இல்லை இதில் இருக்கிற நன்மைகளை புரிந்து கொண்டு நீங்க பயனீர்ஸ். ஆனால் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு முன்னால் போனவர்கள் குறைவாக இருப்பார்களே தவிர உங்களுக்கு பின்னால் வருகிறவர்கள் குறைவாக இருக்க மாட்டார்கள். இதுதான் வழியாக இருக்க போகிறது. ஏன்னா நம்ம எஜுகேஷன் எப்படி உருவாக்கி விட்டுருக்கோம்னா, ஒன்றுமே இல்லைங்க. நான் கோயம்புத்தூர் ஃப்ளைட்டில் வந்தேன். அங்கே ஃப்ளைட்டு எடுக்கும்போதே லேட்டு. நம்ம கேள்வி கேட்க முடியுமா சொல்லுங்க? ஒரு கேள்வியும் கேட்க முடியாது. நாம் ஒரு நிமிஷம் லேட்டாக வந்தால் உள்ளே சேர்ப்பாங்களா? சேர்க்க மாட்டாங்க. அவங்க அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் லேட்டானாலும் நம்ம கேட்க முடியாது. ஸோ ஃப்ளைட்டு லேட் ஆயிடுச்சு. அப்புறம் கோயம்புத்தூரில் லேண்ட் ஆகும்போது அவங்களுக்கு அந்த பர்மிஷன் கிடைக்கல, சுற்றி சுற்றி வந்தாங்க. ஸோ ஆக மொத்தம் 1 hour மேலே லேட் ஆயிடுச்சு. ஆனால் இறங்கி அந்த லேண்ட் ஆன உடனே அவங்க சொல்லுவாங்க, உடனேயே எந்திரிச்சு நிற்காதீங்க மக்கா, ஏன்னா ஃப்ளைட்டு வந்து இப்போ தான் போயிட்டுருக்கு, கொஞ்ச நேரம் உட்காந்தே இருங்கன்னு அந்த ஏர் ஹோஸ்டஸ் அக்கா கெஞ்சுது. யாரோ ஒருத்தர் கேட்குறாங்களா? ஃப்ளைட்டு இறங்கின உடனே ஃபோன் எடுத்து அலோன்னு கத்துறார் ஒருத்தர். இப்போதான் PM அவருக்கு ஃபோன் பண்ணியிருக்கார். இவர் ஆலோசனை வழங்கவில்லை என்றால் இந்திய அரசாங்கம் நடக்காதல்லவா, அதனால கத்துறாரு. அப்புறம் எல்லாரையும் முந்தி அடிச்சுட்டு முன்னாடி போறாரு. நான் யோசிச்சு பார்த்தேன், எல்லாரையும் முந்தி அடிச்சுட்டு முன்னாடி போறவன் எவ்வளவு சீக்கிரம் வீட்டுக்கு போவான்? ஒரு 5 நிமிஷம் சீக்கிரம் போனா ஜாஸ்தி. ஆனா ஏன் அப்படி முந்தி அடிச்சுட்டு போகணும்னு தோணுது? ஏனென்றால் அதுதான் நமக்கு கற்பிக்கப்பட்டிருக்கிறது. எந்த இடத்துலயும் பின்தங்கிடாத, முன்னாடி போ, முன்னாடி போ, ஃபர்ஸ்ட் ஆயிரு. நிறைய அப்பா அம்மாக்கள் பிள்ளைகளுக்கு ஏல ஆரம்பிச்சு பேர் வைப்பாங்க, உண்டா இல்லையாங்க? நிறைய அப்பா அம்மா. இப்ப எங்க தலைமுறையெல்லாம் அப்படி கிடையாது. ஜெயலட்சுமி இப்ப இங்கே உட்கார்ந்து கொண்டு இந்த பள்ளியினுடைய இந்த பிரம்மாண்டமான ஒரு நடன நிகழ்ச்சியை பார்க்கிற போது ரொம்பவே பிரமிப்பாக இருந்தது. ஆனால் சிவராத்திரி இப்போதுதான் முடிந்திருக்கிற இந்த சூழலில் இந்த திரையிலே இருக்கிற அந்த பிரம்மாண்டத்தோடு குழந்தைகள் ஒவ்வொருவரும் சிவனாக காட்சி அளித்த அந்த நடனத்தை நான் மிகவும் ரசித்தேன். அதை வடிவமைத்தவர்களுக்கும் ஆடிய குழந்தைகளுக்கும் பயிற்சி கொடுத்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய பாராட்டுகள். அந்த மியூசிக்கோட அந்த லைட்டோட அதை பார்க்குறப்போ ரொம்ப நல்லா இருந்தது. ஒவ்வொரு குழந்தையும் சிவனாக காட்சி அளித்தது. இதனுடைய பெரும் சிறப்பே நம்முடைய குழந்தைகளை குழந்தை கடவுள்களாக பார்க்கிற வாய்ப்பை நமக்கு மிக அதிகமாக அளித்திருக்கிறது நம்முடைய சமயம். இந்த வீட்டிலே ஒரு குழந்தை பிறந்து சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்கிற போது அது கண்ணனின் வடிவத்திலும் முருகனின் வடிவத்திலும் தான் நமக்கு காட்சி அளிக்கிறது. எல்லா சின்ன பெண் குழந்தைகளையும் ராதையின் வடிவத்திலே பார்க்கிற, லக்ஷ்மியின் வடிவத்திலே பார்க்கிற ஒரு வழக்கம் நமக்கு இருக்கிறது. இங்க எல்லா குழந்தைகளும் சிவபெருமானாக காட்சி தந்தார்கள். அது ரொம்ப பிரமிப்பா இருந்தது. அது சிவன் நமக்கு சொல்லித் தருகிற மிகப்பெரிய பாடமே பெற்றோர்களுக்கான பாடம்தான். சிவபெருமான் உலகத்துக்கே பிரபஞ்சத்துக்கே ஞானத்தை கொடுக்கிறவர். ஆனால் அவர் ரொம்ப முக்கியமா அவர் கொடுத்திருக்கிற ஒரு லெசன் பெற்றோர்களுக்கான ஒரு பாடம் தான். என்ன பாடம் என்றால், உன்னுடைய குழந்தையிடமிருந்து கூட நீ மாணவனாக இருந்து தெரிந்து கொள்ளலாம் என்ற பாடத்தை சிவபெருமான் நமக்கு வழங்கி இருக்கின்றார். பிரம்மத்தை பற்றிய சிவபெருமானின் சந்தேகத்தை முருகக் கடவுள்தான் தீர்த்து வைத்தார் என்பது வழங்கப்பட்டு வருகின்ற ஒரு கதை. ஆனால் அதுல ரொம்ப அழகான விஷயம் என்னன்னா, பாடம் சொல்லித் தருகிறவர் மகனாகவே இருந்தாலும் அந்த பாடத்தை கேட்கிறவர் தகப்பனாக இருந்தாலும் அந்த தந்தை அந்த மகனின், அதாவது அப்போ அங்க ஆசிரியர், அவரின் பாதங்களுக்கு கீழே உட்கார்ந்து கொண்டு மரியாதை செலுத்தித்தான் அந்த பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இன்றைய பெற்றோர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு பெரிய லெசன் அது. ஏனென்றால் நம்முடைய குழந்தைகளுக்கு எதுவுமே தெரியாது, நீ வாயை மூடிட்டு நான் சொல்ற பேச்சு கேட்டு அதுபடி மாத்திரமே இரு, அப்பதான் நீ நல்ல பிள்ளை என்பது நம்முடைய காலம். அப்ப டீச்சர்ஸுமே அப்படிதான் இருப்பாங்க. எழுந்திருச்சு சந்தேகம்னு கையை தூக்கினாலே, எது கையை தூக்குற, உட்காரு உட்காரு, எல்லா பிள்ளைகளுக்கும் புரிஞ்சிச்சு உனக்கு மட்டும் புரியலையா அப்படின்னு டீச்சர் சொல்லிட்டா நம்ம அடுத்த வாழ்க்கை முழுக்க எந்த சந்தேகம் வந்தாலும் கேட்க மாட்டோம். இது அந்த சூழல். ஆனால் கடந்த ஒரு 20-25 ஆண்டுகளில் இந்த சூழல் முழுமையுமாக மாறிவிட்டது. இன்றைக்கு வகுப்புகளிலே கூட எந்த குழந்தை பேசாமல் இருக்கிறதோ அதுதான் நல்ல குழந்தை என்ற கான்செப்டே கிடையாது. எந்த குழந்தை பேசுகிறதோ, எழுந்து நின்று கேள்வி கேட்கிறதோ அந்த குழந்தை தான் மிக தகுதியான குழந்தையாக வரும் என்பது போல இந்த கான்செப்ட்ஸ் மாறி இருக்கிறது. இதை பள்ளிகள் ஒத்துக்கொள்ளும், குழந்தைகள் ஒத்துக்கொள்ளுவார்கள், பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தான் ஒத்துக்கொள்வதற்கு கொஞ்சம் காலமாகும். ஆனால் வேற வழியில நம்ம அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இந்த ஸ்கூல் டே அன்னைக்கு நாங்களாம் பள்ளியில், நான் ஒரு அரசு பள்ளியில் தாங்க படித்தேன், பெரும்பாலும் தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன். இந்த ஸ்கூல் ஆனுவல் டே வந்தால் எங்களுக்கு ஒரு மாதம் நாங்கள் மகிழ்ச்சியாக இருப்போம்.
ஏன்னா இது மாதிரி நிறைய நடனம், அது டான்ஸு, ட்ராமாலாம் இருக்கும். அதனால் அநேகமாக நிறைய வகுப்பு நடக்காது. ஒவ்வொரு டீச்சரை ஒவ்வொன்றுத்துக்கு இன்சார்ஜாக போட்டுருவாங்க. அதனால அந்தந்த டீச்சர் அது அதுக்கு போயிடுவாங்க. கிளாஸே இல்லாமல் நாங்கள் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்போம். அப்புறம் திடீர்னு ஒரு கிளாஸுக்குள்ளே 4 பேர் உள்ளே வந்து சிவன் டான்ஸில் இருக்கிற பசங்கள்லாம் வெளில வாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. அந்த கிளாஸ்லேருந்து 4-5 பிள்ளைங்க மட்டும் ப்ராக்டிஸ்க்கு போயிடும். நான்லாம் என்ன செய்வேன்னா, என்ன ஒரு டான்ஸ்லேயும் எடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் ப்ராக்டிஸ்க்கு போகிற பிள்ளைகளோட பிள்ளைகளை நானும் வெளியில் போயிடுவேன். எப்படியாவது கிளாஸ்லேருந்து தப்பிச்சா போகிறோம் அப்படின்றதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்தது நம்முடைய காலம். ஆனால் மாண்டிசோரி அந்த தத்துவத்தில், அந்த கோட்பாட்டில் பள்ளிகளை நடத்துகிற போது உண்மையிலேயே எனக்கு என்ன ஆச்சரியமாக இருக்கிறது என்றால், பள்ளிக்கு போவதற்காக அழுகிற குழந்தைகளே இல்லாத ஒரு பள்ளிச்சூழலை இவர்களால் வெற்றிகரமாக உருவாக்க முடிந்திருக்கிறது. அது எப்படின்னு புரிந்து கொள்வதற்கு அந்த சிஸ்டம்ல நம்ம இருந்தால் தான் புரியும். ஆனால் நம்மை சுற்றி சாதாரண பள்ளிகளில் படிக்கிற குழந்தைகளை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக பள்ளிக்கூடத்தில் எப்போ இருப்பாங்கன்னா, வீட்டுக்கு போகிறதுக்கான பெல் அடிக்கிற போது தான் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அந்த பெல் அடித்தோடனே சில சமயம் நான் என்னுடைய குழந்தைகளை கூப்பிட்டு வரதுக்கு எல்லா நாளும் போக முடியாது. ஏன்னா ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்னா, ஸோ எல்லா நாளும் ஸ்கூலுக்கு போய் கூட்டிகிட்டு வர முடியாது. ஏதாவது சில நாள் பிள்ளைகளை கூப்பிட்டு வர்றதுக்காக போனால் அந்த கேட்டுக்கு வெளியில் நான் நின்றுட்டு இருப்பேன். அந்த பெல் அடித்த உடனே தீப்பிடித்த கட்டிடத்திலிருந்து வெளியே ஓடி வருவது போல பிள்ளைகள் ஓடி வருவார்கள். அப்புறம் இந்த புயல்லாம் எங்கள் ஊரில் ரொம்ப வரும். உங்கள் ஊரில் கிடையாது, நீங்களாம் கொடுத்து வச்சவங்க. சென்னையில் வந்து நவம்பர் மாதம் வந்துட்டாலும் நாங்கள் உயிரை கையில் பிடிச்சிட்டு தான் இருப்போம். அதில் என்ன ஆகும், லேசாக காற்றடிச்சு மழை வருதுன்னு வச்சுக்கோங்க, கார்த்தால 6 மணிக்கு என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? உடனே பிள்ளைங்க எல்லாம் டிவியை போட்டு பார்க்கும் ரொம்ப ஆர்வமாக. இந்த உலகத்தில் புயலால் என்னென்ன பாதிப்புகள், அதுக்காக இல்லை, இன்னைக்கு ஸ்கூல் லீவ் விடுறாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. காலையில் 6 மணிலேருந்தே டிவியை போட்டு லீவ் சொல்லிட்டாங்களா, லீவ் சொல்லிட்டாங்களா, லீவ் சொல்லிட்டாங்களான்னு பிள்ளைகள் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். எல்லாத்தையும் விட என்னன்னா, ஒரு ஆசிரியர் கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் இந்த உலகத்தில் இருக்கிற போர் சூழலை பற்றி பேசி கொண்டிருக்கிறார். எவ்வளவு முக்கியமான பிரச்சனை இல்லை, எவ்வளவு பெரிய போர் சூழல் இருக்கிறது இங்கே. யுக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கு என்ன நடக்கிறது, காசாவில் பாலஸ்தீனுக்கு இஸ்ரேலுக்கு என்ன நடக்கிறது அப்படிலாம் சொல்லிக்கும் போது ஆசிரியருக்கு வந்து அப்படியே உணர்ச்சி வசப்பட்டுட்டார். இந்த உலகத்துல இப்படியே போயிட்டு இருந்தாதா நீங்கெல்லாம் பாருங்கடா, ஒரு நாளைக்கு 3வது உலக போர் வந்துவிடும், விரைவில் வரும், வந்தே தீரும் அப்படின்னு உணர்ச்சி வசப்பட்டு ஆசிரியர் ஒரு மாணவன் கை தூக்கினான். ஆசிரியருக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. நம்ம பேசுறதுல ஒரு சந்தேகம் வந்திருக்கு, கேள்றா மாப்பிள்ள கேள்டா, என்னடா சந்தேகம் உனக்கு? அந்த பையன் எந்திரிச்சு கேட்டான், சார் 3ஆம் உலக போர் வரும்னு சொன்னீங்கல்ல? ஆமா சொன்னேன். அன்னைக்கு ஸ்கூல் லீவ் விடுவாங்களா சார்ன்றான்.
அவங்களுடைய மொத்த சிந்தனையுமே அந்த பள்ளி கட்டமைப்பு என்பது தருகிற அழுத்தத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளுவதை சார்ந்தே குழந்தைகள் இயங்குகின்றன. அப்ப நாம யோசிச்சு பார்க்கணும்ல, எதற்காக இவ்வளவு அழுத்தத்தை ஒரு சூழல் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு பெற்றோர்களான நாம் யோசிக்கவில்லை என்றால் வேறு யார் யோசிப்பார்கள்? இந்த அழுத்தம் அழுத்தி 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 கரித்தூள் கூட வைரமாகி விடுகிறது அல்லவா? அப்படித்தான் இந்த அழுத்தத்தை கொடுத்து கொண்டே இருந்தால் குழந்தைகளிலிருந்து வைரக்கற்கள் புறப்பட்டு வருவார்கள் என்பது ரொம்ப பழைய கால சிந்தனை. It may not be true. அழுத்தப்பட்ட எல்லா கரியுமே வைரமாகி இருந்தால் இந்த உலகம் முழுவதுமே வைரங்களால் தான் நிரம்பி இருக்க வேண்டும். ஏதோ அங்கொன்று இங்கொன்று தான் வைரங்கள் கிடைக்கின்றன. அப்ப பாக்கி கரி என்ன ஆனது? ஏன் நம்முடைய குழந்தைகளை நாம கோழிப்பண்ணை நடத்துவது போல ஒரு இடத்துல அடைச்சு இதை தான் படிக்கணும், இதை தான் செய்யணும், இப்படி மார்க் வாங்கின. அதுலயும் ரொம்ப முக்கியம், இங்க இருக்கிற பெற்றோர்களை நான் ரொம்ப பாராட்ட விரும்புறேன். இதிலிருந்து வெளியே வந்து எங்கள் குழந்தைகளுக்கு ஒரு இயல்பான வளர்ச்சியை கொடுக்கிற பள்ளிச்சூழல் வேண்டும் என்ற முடிவை நீங்கள் எடுப்பதற்கே நிறைய தைரியம் வேணும். அதனால உங்களை முதலில் மிகவும் நான் பாராட்டுகின்றேன். ஏன்னா நம்முடைய மனப்பான்மையே என்னன்னா மந்தை மனப்பான்மை தான். நாம ஒரு டிசிஷன் எடுக்கிறோம்னா எதனால எடுத்தோம்? இப்ப நான் கெமிக்கல் இன்ஜினியர் தான். நான் எதனால் கெமிக்கல் இன்ஜினியரிங் படித்தேன்? பிறந்த உடனேயே எனக்கு கெமிஸ்ட்ரி மேல அப்படி ஒரு ஆர்வம். என்னை கடவுள் படைத்ததே ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியை தெரிஞ்சு, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நான் எதற்காக இன்ஜினியரிங்க்கு அப்ளை பண்ணேன்னா ஒரே ஒரு காரணம் தான். பக்கத்துல கீதா அப்ளை பண்ணா, எதிர்த்தாப்புல சுஜாதா அப்ளை பண்ணா, அதனால நானும் அப்ளை பண்ணேன். அப்போ அது ரொம்ப சேஃப்னு நம்ம என்ன நினைக்கிறோம்னா, மற்றவர்கள் போன பாதையிலேயே போறதானங்க சேஃபா இருக்கும் என்று நினைக்கின்றோம். அப்போ இரு பாதைகள் இருக்கின்றன நண்பர்களே. வாழ்க்கையில எல்லா முடிவுகளுக்கும் முன்னால் இரு பாதைகள் இருக்கின்றன. The path that is comfortable and the path that is correct. எது வசதியானதோ அது ஒரு பாதை, எது சரியானதோ அது இன்னொரு பாதை. பெரும்பாலான சமயங்களில் வசதியான பாதையில் போக வேண்டும் என்றுதான் நாம் நினைக்கிறோமே தவிர சரியான பாதையில் போக வேண்டும் என்பதை நாம் நினைப்பதே இல்லை. ஆனால் இங்கே இருக்கிற பெற்றோர்கள் எல்லாரும் போற மாதிரி போயிட்டா நல்லா இருக்கும் என்று நினைக்காமல் எங்கள் பிள்ளைகளினுடைய மொத்த திறமையையும் வளர்த்தெடுக்கின்ற பள்ளிச்சூழல் வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிற உங்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
ஏன்னா நீங்க தான் பயனீர்ஸ். நீங்க போற பாதையில நீங்க முதல்ல போறீங்க, உங்களுக்கு முன்னாடி ரொம்ப பேர் கிடையாது. உங்க ஃபேமிலிலேயே எவ்வளவு பேர் சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் எதுக்குப்பா, இப்போ இருப்பதே போட்டி சூழல். பிள்ளைங்களை நீ 1ஆம் கிளாஸ்ல இருந்தே அடிச்சு பிடிச்சு முன்னேற மாதிரி வளர்த்தாதான் நாளைக்கு 12ஆம் கிளாஸ் வரும்போது 10 பேரை கீழே தள்ளிட்டு அவன் முன்னாடி வருவான். எதுக்கு இந்த ரிஸ்க்? இதை உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்களா இல்லையா? உங்க உறவுக்காரங்க சில பேர் சொல்லியிருப்பாங்க, யாரு சொல்லலன்னு பக்கத்து வீட்டுக்கார ஆண்டி சொல்லியிருக்கோம். அதை மீறி இல்லை, இதுல இருக்கிற நன்மைகளை புரிந்து கொண்டு நீங்க பயனீர்ஸ். ஆனால் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு முன்னால் போனவர்கள் குறைவாக இருப்பார்களே தவிர உங்களுக்கு பின்னால் வருகிறவர்கள் குறைவாக இருக்க மாட்டார்கள். இதுதான் வழியாக இருக்க போகிறது. ஏன்னா நம்ம எஜுகேஷன் எப்படி உருவாக்கி விட்டுருக்கோம்னா, ஒண்ணுமே இல்லைங்க. நான் கோயம்புத்தூர் ஃப்ளைட்டில் வந்தேன். அங்கே ஃப்ளைட்டு எடுக்கும்போதே லேட்டு. நம்ம கேள்வி கேட்க முடியுமா சொல்லுங்க? ஒரு கேள்வி கேட்க முடியாது. நாம ஒரு நிமிஷம் லேட்டாக வந்தால் உள்ளே சேர்ப்பாங்களா? சேர்க்க மாட்டாங்க. அவங்க அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் லேட்டானாலும் நம்ம கேட்க முடியாது. ஸோ ஃப்ளைட்டு லேட் ஆயிடுச்சு. அப்புறம் கோயம்புத்தூரில் லேண்ட் ஆகும்போது அவங்களுக்கு அந்த பர்மிஷன் கிடைக்கல, சுற்றி சுற்றி வந்தாங்க. ஸோ ஆக மொத்தம் 1 hour மேலே லேட் ஆயிடுச்சு. ஆனால் இறங்கி அந்த லேண்ட் ஆன உடனே அவங்க சொல்லுவாங்க, உடனேயே எந்திரிச்சு நிற்காதீங்க மக்கா, ஏன்னா ஃப்ளைட்டு வந்து இப்போ தான் போயிட்டுருக்கு, கொஞ்ச நேரம் உட்காந்தே இருங்கன்னு அந்த ஏர் ஹோஸ்டஸ் அக்கா கெஞ்சுது. யாரோ ஒருத்தர் கேட்குறாங்களா? ஃப்ளைட்டு இறங்கின உடனே ஃபோன் எடுத்து அலோன்னு கத்துறார் ஒருத்தர். இப்போதான் PM அவருக்கு ஃபோன் பண்ணியிருக்கார். இவர் ஆலோசனை வழங்கவில்லை என்றால் இந்திய அரசாங்கம் நடக்காதல்லவா, அதனால கத்துறாரு. அப்புறம் எல்லாரையும் முந்தி அடிச்சுட்டு முன்னாடி போறாரு. நான் யோசிச்சு பார்த்தேன், எல்லாரையும் முந்தி அடிச்சுட்டு முன்னாடி போறவன் எவ்வளவு சீக்கிரம் வீட்டுக்கு போவான்? ஒரு 5 நிமிஷம் சீக்கிரம் போனா ஜாஸ்தி. ஆனா ஏன் அப்படி முந்தி அடிச்சுட்டு போகணும்னு தோணுது? ஏனென்றால் அதுதான் நமக்கு கற்பிக்கப்பட்டிருக்கிறது. எந்த இடத்துலயும் பின்தங்கிடாத, முன்னாடி போ, முன்னாடி போ, ஃபர்ஸ்ட் ஆயிரு. நிறைய அப்பா அம்மாக்கள் பிள்ளைகளுக்கு ஏல ஆரம்பிச்சு பேர் வைப்பாங்க, உண்டா இல்லையாங்க? நிறைய அப்பா அம்மா. இப்ப எங்க தலைமுறையெல்லாம் அப்படி கிடையாது. ஜெயலட்சுமி, சந்தானலட்சுமி இந்த பேர்லாம் ரொம்ப காமன். எஸ்ல போய் பேர் வைக்கலாமா அப்படிலாம் யோசிக்கவே மாட்டாங்க அந்த பேரண்ட்ஸ். ஆனா இப்ப இந்த ஜெனரேஷன் பேரண்ட்ஸ் எல்லாம் ஏ, சில அப்பா அம்மா ஒரு ஏ போடாம 2 ஏ போடுது. அதிரான்னு பேர் இருந்தா ADHIRA கிடையாது, AADHIRA. நான் கூட கேட்டேன், ஏமா 2 ஏ போடுற? ஏன்னா வகுப்புல முதல் ஸ்டூடெண்ட் அந்த ஸ்டூடெண்ட் தான் இருக்கணுமா, பேர்ல கூட பின்தங்கிடக்கூடாதான்.
இந்த மனநிலையை எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னாக்க, பிள்ளைகள்கிட்ட கான்ஸ்டண்ட்டாக பையன் வந்து சொல்கிறான், அம்மா நான் ஃபிசிக்ஸில் 85 வாங்கியிருக்கேம்மா. உடனே அநேக வீடுகளில் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? 85 வாங்கியிருக்கேடா கண்ணு, வெரி குட். அப்படி எந்த வீட்லயா நடக்கிறதோ எனக்கு தெரியல. மொத்த கேள்வி என்ன கேள்வியா இருக்கும் சொல்லுங்க சும்மா, ஏன்னா இந்த டிஸ்டன்ஸ் இருக்க இருக்க எனக்கு போய் சேர்றேனானே தெரியல. பல வீடுகளில் முதல் கேள்வி எனக்கு 85 வாங்கியிருக்கியா, good, you can do better, அடுத்த தடவை இதை கூட அப்படியே சொல்லுவாங்க. முதல் கேள்வி என்ன? நீ 85 சரி, உன் கிளாஸ்ல எப்பவுமே ஃபர்ஸ்ட் ரேங்க் வருவாளே உமா மகேஸ்வரி, அவ எவ்வளோ மார்க்கு? இந்த பையன் வந்து உடனே மூஞ்சி இப்படி வச்சுட்டு, அவளுக்கு வேற என்ன வேலை, எப்ப பாரு 95 வாங்குறா. அது பிள்ளை, நீ பிள்ளையா, அதுதான் பிள்ளை. இப்படித்தான் பிள்ளைகளோடு நம்மளுடைய டிஸ்கஷன்ஸ் அண்ட் டயலாக்ஸே இருக்கு. இப்போ எனக்கு தெரிஞ்சு வந்து இப்போ ஆனுவல் டே நடந்ததுங்க, உங்க ஸ்கூலை பற்றி எனக்கு தெரியாது, சென்னையில் இருக்கிற பள்ளிகளை வச்சு சொல்கிறேன். உடனே ஆனுவல் டேக்காக போட்ட உடனேயே ஒரு 5-6 அம்மா கிளம்பி வந்துடும். கிளம்பி வந்து என் பிள்ளை ஏன் சேர்க்கலை, எதனால் என் பிள்ளையை நீங்கள் சேர்க்கவில்லை? உடனே அந்த டீச்சர் வேற வழியிலமா சேர்த்துக்கிறோம்னு சொல்லி ஒன்று போட்டுருவாங்க. அப்பவாவது மகிழ்ச்சி அடையுமா? அப்பவும் கிடையாது. என் பிள்ளை ஏன் நடு ஸ்டேஜில் நிக்கல, ஓரமா ஏன் நிக்க வச்சிங்க? என் பிள்ளைன்னா இலக்காரமா உங்களுக்கு? இல்ல பேரண்ட்ஸ் வந்து இவ்வளவு தூரம் பசங்களோட சேர்ந்து படிப்பது அவசியமானு எனக்கு தெரியலங்க. இந்த பள்ளியில அப்படிலாம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். கூடவே எங்க ஆபீஸ்ல வேலை செஞ்சிருந்த ஒரு அம்மா மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. தண்ணியை தெளிச்சு எழுப்பி என்னம்மா என்னாச்சு அப்படின்னா, அன்னைக்கே அந்த அம்மாவுடைய மகள் +2 எக்ஸாம்ல கெமிஸ்ட்ரி பிராக்டிகல்ஸ், என் மகளுக்கு என்ன சால்ட் வந்ததோ இது மயக்கமா விழுந்துருச்சு. இது மயக்கமா விழுந்துனா மகளுக்கு காப்பர் சல்ஃபேட் வருமா? காப்பர் சல்ஃபேட் தான் பார்த்த உடனே கண்டுபிடிக்கிற சால்ட்டு அப்படி வருமா?
ஒருமையுள் ஆமை போல் ஐந்தணுக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்புடைத்து யூட் ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்பொறிகளையும் அடக்கியாள வல்லவனானால் அது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாகும் சிறப்பு உடையது. சாலமன் பாப்பையா உரை. ஆமை தன் நான்கு கால் ஒரு தலை ஆகிய ஐந்து உறுப்புகளையும் ஆபத்து வரும்போது ஓட்டுக்குள் மறைத்துக் கொள்வது போல ஒருவன் தன் ஒரு பிறப்பில் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளையும் அறத்திற்கு மாறான தீமை வரும்போது அடக்கும் ஆற்றல் பெறுவான் என்றால் அது அவனுக்கு பிறவி தோறும் ஏழு பிறப்பிலும். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தணுக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்புடைத்து யூட் ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்பொறிகளையும் அடக்கியாள வல்லவனானால் அது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாகும் சிறப்பு உடையது.
சாலமன் பாப்பையா உரை. ஆமை தன் நான்கு கால் ஒரு தலை ஆகிய ஐந்து உறுப்புகளையும் ஆபத்து வரும்போது ஓட்டுக்குள் மறைத்துக் கொள்வது போல, ஒருவன் தன் ஒரு பிறப்பில் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளையும் அறத்திற்கு மாறான தீமை வரும்போது அடக்கும் ஆற்றல் பெறுவான் என்றால், அது அவனுக்கு பிறவி தோறும் ஏழு பிறப்பிலும். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தணக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து யூட் ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்பொறிகளையும் அடக்கியாள வல்லவனானால், அது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாகும் சிறப்பு உடையது. சாலமன் பாப்பையா உரை. ஆமை தன் நான்கு கால் ஒரு தலை ஆகிய ஐந்து உறுப்புகளையும் ஆபத்து வரும்போது ஓட்டுக்குள் மறைத்துக் கொள்வது போல, ஒருவன் தன் ஒரு பிறப்பில் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளையும் அறத்திற்கு மாறான தீமை வரும்போது அடக்கும் ஆற்றல் பெறுவான் என்றால், அது அவனுக்கு பிறவி தோறும் ஏழு பிறப்பிலும். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தணக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து யூட் ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்பொறிகளையும் அடக்கியாள வல்லவனானால், அது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாகும் சிறப்பு உடையது. சாலமன் பாப்பையா உரை. ஆமை தன் நான்கு கால் ஒரு தலை ஆகிய ஐந்து உறுப்புகளையும் ஆபத்து வரும்போது ஓட்டுக்குள் மறைத்துக் கொள்வது போல, ஒருவன் தன் ஒரு பிறப்பில் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளையும் அறத்திற்கு மாறான தீமை வரும்போது அடக்கும் ஆற்றல் பெறுவான் என்றால், அது அவனுக்கு பிறவி தோறும் ஏழு பிறப்பிலும். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தணக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து யூட் ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்பொறிகளையும் அடக்கியாள வல்லவனானால், அது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாகும் சிறப்பு உடையது. சாலமன் பாப்பையா உரை. ஆமை தன் நான்கு கால் ஒரு தலை ஆகிய ஐந்து உறுப்புகளையும் ஆபத்து வரும்போது ஓட்டுக்குள் மறைத்துக் கொள்வது போல, ஒருவன் தன் ஒரு பிறப்பில் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளையும் அறத்திற்கு மாறான தீமை வரும்போது அடக்கும் ஆற்றல் பெறுவான் என்றால், அது அவனுக்கு பிறவி தோறும் ஏழு பிறப்பிலும். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தணக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து யூட் ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்பொறிகளையும் அடக்கியாள வல்லவனானால், அது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாகும் சிறப்பு உடையது. சாலமன் பாப்பையா உரை. ஆமை தன் நான்கு கால் ஒரு தலை ஆகிய ஐந்து உறுப்புகளையும் ஆபத்து வரும்போது ஓட்டுக்குள் மறைத்துக் கொள்வது போல, ஒருவன் தன் ஒரு பிறப்பில் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளையும் அறத்திற்கு மாறான தீமை வரும்போது அடக்கும் ஆற்றல் பெறுவான் என்றால், அது அவனுக்கு பிறவி தோறும் ஏழு பிறப்பிலும். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தணக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து யூட் ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்பொறிகளையும் அடக்கியாள வல்லவனானால், அது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாகும் சிறப்பு உடையது.
சாலமன் பாப்பையா உரை. ஆமை தன் நான்கு கால் ஒரு தலை ஆகிய ஐந்து உறுப்புகளையும் ஆபத்து வரும்போது ஓட்டுக்குள் மறைத்துக் கொள்வது போல, ஒருவன் தன் ஒரு பிறப்பில் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளையும் அறத்திற்கு மாறான தீமை வரும்போது அடக்கும் ஆற்றல் பெறுவான் என்றால், அது அவனுக்கு பிறவி தோறும் ஏழு பிறப்பிலும். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தணுக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து யூட் ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்பொறிகளையும் அடக்கியாள வல்லவனானால், அது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாகும் சிறப்பு உடையது. சாலமன் பாப்பையா உரை. ஆமை தன் நான்கு கால் ஒரு தலை ஆகிய ஐந்து உறுப்புகளையும் ஆபத்து வரும்போது ஓட்டுக்குள் மறைத்துக் கொள்வது போல, ஒருவன் தன் ஒரு பிறப்பில் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளையும் அறத்திற்கு மாறான தீமை வரும்போது அடக்கும் ஆற்றல் பெறுவான் என்றால், அது அவனுக்கு பிறவி தோறும் ஏழு பிறப்பிலும். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தணுக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து யூட் ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்பொறிகளையும் அடக்கியாள வல்லவனானால், அது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாகும் சிறப்பு உடையது. சாலமன் பாப்பையா உரை. ஆமை தன் நான்கு கால் ஒரு தலை ஆகிய ஐந்து உறுப்புகளையும் ஆபத்து வரும்போது ஓட்டுக்குள் மறைத்துக் கொள்வது போல, ஒருவன் தன் ஒரு பிறப்பில் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளையும் அறத்திற்கு மாறான தீமை வரும்போது அடக்கும் ஆற்றல் பெறுவான் என்றால், அது அவனுக்கு பிறவி தோறும் ஏழு பிறப்பிலும். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தணுக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து யூட் ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்பொறிகளையும் அடக்கியாள வல்லவனானால், அது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாகும் சிறப்பு உடையது. சாலமன் பாப்பையா உரை. ஆமை தன் நான்கு கால் ஒரு தலை ஆகிய ஐந்து உறுப்புகளையும் ஆபத்து வரும்போது ஓட்டுக்குள் மறைத்துக் கொள்வது போல, ஒருவன் தன் ஒரு பிறப்பில் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளையும் அறத்திற்கு மாறான தீமை வரும்போது அடக்கும் ஆற்றல் பெறுவான் என்றால், அது அவனுக்கு பிறவி தோறும் ஏழு பிறப்பிலும்.